சோழ நாட்டில் வாழ்ந்த சிலம்பி என்ற பெண் கம்பர் வாயால் புகழப்பட வேண்டும் என்று விரும்பினாள். கம்பருக்கு ஐநூறு பொன் அளித்து
தன்னை வாழ்த்தும்படியான ஒரு பாடல் பாட வேண்டும்.
தண்ணீரும் காவிரியே, தார்வேந்தனும் சோழனே, மண்ணாவதும் சோழ மண்டலமே.
என்னை வாழ்த்தும்படியாகத் தங்களை வேண்டிக் கொண்டதற்குத் தாங்கள் தண்ணீரை வாழ்த்துகிறீர்களே.
தண்ணீரை மட்டும் வாழ்த்தவில்லை, தண்ணீரைத் தரும் மேகத்தையும் உட்பொருளாக வாழ்த்தினேன். மேகம் மழை பெய்யாவிட்டால் தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லாவிட்டால் விளபொருள் இல்லை. இவைகள் இல்லாவிட்டால் உலகில் எந்த உயிரும் பிழைத்திருக்க முடியாது. நீ உயிருடன் பிழைத்திருப்பதற்குக் காரணம் உணவல்லவா? அவ்வுணவு தண்ணீர் இல்லாவிட்டால் எவ்விதம் உண்டாகும்? மேலும் உனக்கு பயிஞ்சியை நீக்கும் விளைபொருள்களை உண்டாக்கித் தருவதோடு தாகம் எடுக்கும்போது அந்நீரே உணவாகக் குடித்துக் களைப்பு நீங்குவதற்கும் பயன்படுகிறதல்லவா? ஆகையால் தண்ணீரைத் தரும் மேகத்தை உட்பொருளாக அமைத்து நீரை வாழ்த்தினேன்.
என் பசியை நீக்கும் விளைபொருள்களை உண்டாக்க உதவுவதோடு தானும் உணவாகத் தாகத்தை நீக்கு உதவி செய்யும் தண்ணீரை வாழ்த்தியதைக் குறை கூடுனோமோ? தாங்கள் இவ்விதம் காக்கும் மேகம் தரும் தண்ணீரை வாழ்த்தியதை அறியாமல் குறையாகச் சொல்லிவிட்டேன்.
என்று புலவரிடம் மன்னிப்பு வேண்டினாள்.